This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to பாட்டி வைத்தியம் YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா, வாய்ப்புண் மற்றும் வாந்தி, இதற்கான இயற்கை முறையில் கிடைக்கக்கூடிய தீர்வுகளை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எல்லோரும் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாய்ப்புண் அதை வந்து தீர்றதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வழி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நெல்லி இலைகளை அவித்த நீரினால் அடிக்கடி வாய் கொப்பளித்து வந்தால் வாய்ப்புண்கள் ஆறிவிடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, வாய்ப்புண் ஏற்பட்டால் மணத்தக்காளியை பச்சையாக தயிரில் போட்டு சாப்பிடுவது பலன் தரும். வெங்காயத்தை விளக்கெண்ணெயில் வதக்கி உணவுக்கு முன் சாப்பிடுவதும் குணம் தரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, கையளவு மணத்தக்காளி கீரையுடன் நான்கு சிட்டிகை மஞ்சளையும் சேர்த்து கொதிக்க வைத்து சாப்பிட்டால் வாய்ப்புண், நாக்குப்புண் போன்றவை குணமாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, பொன்னாங்கண்ணி இலைச்சாறு நூறு மில்லி அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி கரிசலாங்கண்ணி சாறு நூறு மில்லி எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டையும் ஒன்றாக கலந்து கொள்ளவும். அதில் ஐம்பது கிராம் அதிமதுரத்தை பால் சேர்த்து கலக்கி கொள்ளவும். அடுத்தது அதை மெழுகு பதமாக காய்ச்சி இறக்கி, மெழுகு பதத்தில் காய்ச்சி இறக்கணும், சரிங்களா? காய்ச்சி இறக்கி தினமும் காலை மாலை இருவேளையும் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டால் வயிற்றுப்புண் வயிற்றுப்புண் போன்றவை குணமாகும். அகத்திக்கீரை சாறில் இருநூறு மில்லி ஐம்பது கிராம் அதிமதுரத்தை பால் சேர்த்து அரைத்து அத்துடன் நல்லெண்ணெய் இருநூத்தி ஐம்பது மில்லி சேர்த்து நன்கு கொதிக்க வைத்து தைலப்பதத்தில் இறக்க வேண்டும். இதை தினமும் அதிகாலையில் ஐந்து மில்லி ஒரு ஸ்பூன் அளவு சாப்பிட்டால் வயிற்றுப்புண், நாக்குப்புண், தொண்டைப்புண் ஆகிய எல்லா புண்களும் குணமாகும். உதடு வெடிப்பும் நிவாரணம் கிடைக்கும். கரிசலாங்கண்ணி கீரை சாற்றில் முப்பது மில்லி எடுத்துக்கணும். கரிசலாங்கண்ணி கீரை சாறு வந்து முப்பது மில்லி எடுத்துட்டு நல்லெண்ணெய் கலந்து வாய் கொப்பளித்தால் வாய்ப்புண், டான்சில், சைனஸ் போன்றவை குணமாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, புளியா கீரையுடன் வெந்தயம் சேர்த்து அரைத்து மோரில் கலந்து சாப்பிட்டால் வாய்ப்புண் வயிற்றுப்புண் குணமாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாந்தி குணமாவதற்குண்டான இயற்கை வைத்திய முறைகளை வந்து பார்க்க போகிறோம். பசலை கீரை சாறில் மயில் இறகின் சுட்ட சாம்பலை குழைத்து நாக்கில் தடவி வந்தால் வாந்தி, விக்கல் போன்றவை குணமாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதினா இலைச்சாறு, ஆரஞ்சு பழச்சாறு இரண்டையும் சம அளவு கலந்து சாப்பிட்டால் வாந்தி, சுவையின்மை, ருசியின்மை போன்ற பிரச்சனைகள் குணமாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முசுமுசுக்கை கீரை சாற்றில் உலர்ந்த திராட்சை இருக்குது பார்த்திங்களா, அதை அரைத்து சாப்பிட்டால் வாந்தி வந்து நிற்கும். ஓகே நண்பர்களே, மீண்டும் இன்னொரு நல்ல பாட்டி வைத்தியம் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.